ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் மக்காச்சோள மாவு வச்சு இடியாப்பம் தான் செஞ்சுருக்கேன். நம்ம புட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம், இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு கப்பு வந்து மக்காச்சோள மாவு எடுத்துக்கிட்டேன். நல்லா தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூட லைட்டாக வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. இப்போ லைட்டாக வந்து கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நல்லா கிளறி எடுத்துட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இடியாப்பச்சில் நான் வந்து சேர்த்துட்டு இப்போ நல்லா வாழை இலையில நான் வந்து இடியாப்பமாக நான் வந்து பிழிஞ்சிக்கிட்டேன். இதுக்கு மேலே வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கிட்டே நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்தால் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்பவே டேஸ்டான மக்காச்சோள இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. செம்ம சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.